ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒருத்தருக்கு பணம் அனுப்ப வேண்டியது இருக்குது. இந்த பணத்தை யூபிஐ மூலமாக அவருக்கு அனுப்பிச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணும்போது டிரான்சாக்ஷன் ஃபெயில்டு அப்படின்னு சொல்லி காட்டுது. என்னடா இப்படி காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதுக்கும் பேங்க் அக்கௌண்ட்டை செக் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி செக் பண்ணி பார்க்குறீங்க. அப்படி பார்க்கும்போது account freeze அப்படின்னு சொல்லி காட்டுது. உடனே நீங்கள் டென்ஷன் ஆகி சரி எதுக்கும் நாம் இதை பேங்க்கில் போய் கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லி பேங்க்குக்கு போகிறீங்க. அங்கே போனால் அவங்க இன்னொரு குண்டை தூக்கி போடுறாங்க. இது காவல்துறையினுடைய உத்தரவு, நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இன்னும் கொஞ்சம் டென்ஷன் ஆகி நாம் தான் எந்த தப்பும் பண்ணலையே, அப்புறம் எதுக்கு நம்ம அக்கௌண்ட்டை முடக்கி வச்சாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்க. இப்போ இந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது நடந்திருக்கலாம். இது வரைக்கும் நாம் Section 102 CrPC அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இப்போ இந்த செக்ஷனு 2026 புதிய சட்டமாக மாற்றப்பட்டு Section 106 பாரதிய நாகரிக் சுரக்ஷா சம்ஹிதா அப்படின்ற பிரிவு கீழே சேர்க்கப்பட்டுருச்சு. சம்பந்தமே இல்லாமல் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை ஏன் முடக்கி வச்சாங்க, சைபர் கிரைம் போலீஸார் இதை எப்படி டீல் பண்ணுவாங்க, இந்த விஷயத்தில் காவல்துறையோட அணுகுமுறை பொதுவாக எப்படி இருக்கும், முடக்கப்பட்ட இந்த அக்கௌண்ட்டை நீங்கள் சட்டப்படி எப்படி மீட்டு எடுக்கலாம், இதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் எந்த தப்புமே பண்ணலை, ஆனால் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை அவங்க எதனால் முடக்கி வச்சாங்க? இதை ஒரு சின்ன உதாரணத்தோடு பார்த்தா ஈஸியாக புரியும். இப்போ உங்ககிட்ட இருக்கிற ஒரு பழைய மொபைலை நீங்கள் ஆன்லைனில் அதை 10,000 ரூபாய்க்கு வேற ஒருத்தருக்கு விற்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. அவரும் உங்கள் ஃபோனை வாங்கிக்கிட்டு அந்த 10,000 ரூபாயை யூபிஐ மூலமாக உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சிட்றாரு. அப்பாடா பணம் வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் சந்தோஷமாக இருக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த பணத்தை அனுப்பிச்சி வச்சவர் அதை சைபர் மோசடி மூலமாக பணத்தை சம்பாரிச்சிருக்கலாம். இப்போ இந்த மோசடினால் பாதிக்கப்பட்ட வேற ஒரு நபர் சைபர் கிரைமில் புகார் பண்ணியிருப்பார். இப்போ போலீஸார் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த பணம் கடைசியாக யாருடைய அக்கௌண்ட்டுக்கு போயிருக்குது அப்படின்றத அவங்க ட்ரேஸ் பண்ணி பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த பணம் கடைசியாக உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்குது, அதனால உங்கள் அக்கௌண்ட்டையும் சேர்த்து அவங்க முடக்கி வச்சிருவாங்க. நீங்கள் நேர்மையாக தான் அவருக்கு ஃபோனை விற்றுருப்பீங்க. ஆனால் போலீஸாருடைய பார்வையில் அது ஒரு கிரைம் மணி, அதாவது மோசடி மூலமாக கைமாறப்பட்ட பணம். அப்படி தான் அவங்க இதை ட்ரீட் பண்ணுவாங்க. இதுக்கு பேர் தான் சங்கிலி தொடர், அதாவது லேயரிங் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த அந்த செக்ஷன் 102க்கும் இப்போ வந்திருக்கிற அந்த செக்ஷன் 106க்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத பார்த்துடலாம்.
இதுக்கு முன்னாடி காவல்துறை உங்கள் அக்கௌண்ட்டை முடக்கி வச்சாங்க அப்படின்னா அதுக்கான காரணத்தை உங்ககிட்ட சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. ஆனால் இப்போ வந்திருக்கிற இந்த புதிய சட்டப்படி உங்கள் அக்கௌண்ட்டை முடக்கி வச்ச உடனே காவல்துறை உடனடியாக மேஜிஸ்ட்ரேட்டுக்கிட்ட அதுக்கான ஃபைலை கட்டாயம் ஒப்படைக்கணும். அதோடு இல்லாமல் அந்த பேங்க்கும் இதுக்கான காரணத்தை கட்டாயம் உங்களுக்கு தெரிவிக்கணும். இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் கவனிக்கணும். உதாரணத்துக்கு இப்போ உங்கள் அக்கௌண்ட்டில் மொத்தமாக 2 லட்ச ரூபா இருக்குது. அதில் இந்த 10,000 ரூபா மட்டும்தான் தவறான வழியில் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து சேர்ந்த பணம். இதை மட்டும்தான் அவங்க முடக்கி வைக்கணுமே தவிர மீதி இருக்கிற அந்த 1,90,000 கையே வைக்கக்கூடாது அப்படின்னு ஏற்கனவே நீதிமன்றம் பல தீர்ப்பில் சொல்லி இருக்கிறதாக ஒரு பேச்சு அடிபடுது. ஏன்னா அப்படி செஞ்சோம்னா அது அவருடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ இந்த சிக்கல்ல இருந்து நீங்கள் சட்டப்படி வெளியே வர்றது எப்படி அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இதுக்கு முதல்ல உங்கள் பேங்க்குக்கு நீங்கள் நேரில் போய் எந்த போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து இதுக்கான உத்தரவு வந்தது அப்படின்ற அந்த விவரத்தை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதுக்கான மெயில் ஐடியும் கான்டாக்ட் நம்பரையும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கணும். அதோடு இல்லாமல் இப்போ இந்த மோசடியான பணம் எப்படி உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்தது அப்படின்றதுக்கான ப்ரூஃபை நீங்கள் கட்டாயம் வச்சுருக்கணும். போலீஸ் உங்ககிட்ட விசாரணை பண்ணும்போது அதுக்கான ப்ரூஃபை நீங்கள் ஒப்படைக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், என் சைடு எந்த தப்புமே கிடையாது, அதுக்கான ப்ரூஃபெல்லாம் நான் பக்காவாக வச்சுருக்கிறேன் அப்படின்றத நீங்கள் நிரூபிக்கிறதுக்கு இதுதான் முதல் கட்ட நடவடிக்கையாக இருக்கும். ஒருவேளை நிர்வாக ரீதியாக அதில் ஏதாவது காலதாமதம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் முறையாக ஒரு சட்ட வல்லுநரையோ அல்லது வழக்கறிஞரையோ அணுகி உங்கள் தரப்பு வாதத்தை நீங்கள் நீதிமன்றம் மூலமாக முன் வச்சிங்க அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட்டை நீங்கள் சுலபமான முறையிலேயே மீட்டெடுக்க முடியும். அதனால் நீங்கள் இதை சட்டப்படி அணுகுனீங்க அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட்டை நீங்கள் மீட்டெடுக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்பவே அதிகம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.